Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க பொள்ளாச்சி டு தாராபுரம் தேசிய நெடுஞ்சாலை மேலே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா லேண்டு சேலுக்கு வந்திருக்குது. அதுதான் பார்க்கலான்னு வந்திருக்கிறோம். நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டே வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த லேண்டு வந்து இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப குறைவான விலைங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா Pollachi to Dharapuram Pollachi main road மேலே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கோடியிலேருந்து ரெண்டு கோடிக்கு போயிட்டுருக்குது. இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போதுங்க ஒரு ஏக்கரோட விலை ஒன்றே கால் கோடி தான் சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப குறைவான விலைங்க. இது மாதிரி லேண்டை மிஸ் பண்ணாதீங்க. மெயின் ரோட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேட்டுக்கெல்லாம் சான்ஸ் இல்லை. கண்டிப்பாக மெயின் ரோட்டில் இடம் தொலாவிட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்ட் உங்களுக்கு சூட் ஆகுங்க. டோட்டல் ஏரியா ஒன்றரை ஏக்கர். இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை ஒன்றே கால் கோடி ஃபைனலாக கேட்டிருக்கிறாங்க. இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.